Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா Rajakkamangalam ஜங்ஷன்லேருந்து பக்கத்தில் உள்ள லேண்டு தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மொத்தம் முப்பது சென்ட் லேண்டு சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. இந்த லேண்டுக்கு ஃப்ரண்ட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது, உங்களுக்கு பேங்க் இருக்குது, மெடிக்கல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் பக்கத்துலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா கடையும் மார்க்கெட்லேருந்து எல்லா வசதியும் உங்களுக்கு பக்கத்தில் சுற்றியே அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டில் வந்து அப்பார்ட்மெண்ட்டு கட்டியிருக்காங்க. நாலு ஃபேமிலி தங்கலாம். கடை கட்டுறதுக்காக பில்டிங் கட்டியிருக்காங்க. இது வந்து நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு கேட்குறாங்க ஓனர். நல்ல ப்ரைஸ்க்கு நாங்கள் உங்களுக்கு முடிச்சு தரலாம். நீங்கள் இதில் வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கடை கட்டி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், காம்ப்ளெக்ஸ் கட்டிக்கலாம். நல்ல இடம். உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் வந்து இடம் சேல்ஸ் பண்ண போட்டிருக்கீங்க, சேல் ஆகாமல் இருக்குது, சீக்கிரம் சேல் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு சீக்கிரம் சேல் பண்ணி தருவோம். Thanks for வாட்சிங்.